தன்னோட கடின உழைப்பால் படிப்படியாக வளர்ந்து இப்போ தமிழ் சினிமாவோட முன்னணி ஹீரோவாக வலம் வந்துட்டுருக்கிற ஒரு நடிகர் தான் sivakarthikeyan. இந்த வருஷம் மதராசிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்தை இவர் கொடுத்துருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக இவரோட மகள் கூட இருக்க சில தருணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஜஸில் வெளியாகி இருந்தது. அதை பார்த்த ரசிகர்கள் பலருமே நம்ம sivakarthikeyanோட மகள் நல்லா வளர்ந்துட்டாங்களே அப்படின்னு கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். sivakarthikeyanோட மனைவி பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இந்த அழகான புகைப்படங்களை எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களோட மகளுக்கு பிறந்த நாள். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா அவங்க சின்னதுலேருந்து அவங்களோட இருக்க அழகான தருணங்கள், அவங்க அப்பாவோட இருக்க அழகான தருணங்களை எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. ஹாப்பி ஹாப்பி பர்த்டே பாப்பா அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணி தான் பார்த்திங்கன்னா இந்த பதிவை போட்டிருந்தாங்க. இதை ஷேர் பண்ண கொஞ்சம் மணி நேரங்கள்லேயே லைக்ஸ் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட லைக்ஸ் ஆனது வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் அதிகமான பேர் பார்த்திங்கன்னா இதை லைக் பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் அனிருத்தும் பார்த்திங்கன்னா இதை லைக் பண்ணியிருந்தார். ஆர்த்தி sivakarthikeyan ஷேர் பண்ண ஒரு சில ஃபோட்டோஸில் பார்த்த ரசிகர்கள் நம்ம sivakarthikeyan மகள் நல்லா வளர்ந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியும் அவங்களோட கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேன் பேஜஸ்லேயும் நிறையா வாழ்த்துக்கள் பார்த்திங்கன்னா வெளியாகிட்டு இருந்தது. நாங்களும் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். Happy birthday. உங்களுக்கு வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை செய்திகள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. தினம் தினம் நிறையா அப்டேட்ஸ் ஆனது வந்துக்கிட்டே இருக்கும்.